இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எசாயா 26ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள். இஸ்ரவேல் மக்கள் கடவுளின் மீட்பையும் பாதுகாப்பையும் அனுபவித்து அவரிலே நம்பிக்கை வைத்து அவரின் வல்லமைக்காக நன்றியோடு அவரை புகழ்ந்தார்கள். அதே போல எங்களுடைய நம்பிக்கை மனிதர்கள், செல்வங்கள் அல்லது எங்களுடைய சக்தி ஆகியவற்றில் அல்ல, மாறாக நிலையான மாறாத கடவுளிடத்தில் இருக்க வேண்டும். ஏனெனில் அவர் நம் கன்மலை, நமக்கு பாதுகாப்பாக உறுதியாக அடித்தளமாக இருக்கிறார். அவர் மாறாதவர், நிலை நிலைத்தவர், நம்பிக்கைக்குரியவர். எங்களுடைய வாழ்க்கையில எத்தனை புயல்கள் வந்தாலும் அவர் நம்மை நிலை நிறுத்துவார். எங்களுடைய வாழ்க்கை நிலை குலையும் நேரங்களில் தேவனிடத்தில் உறுதியான நம்பிக்கை வைப்பது நம்மை அமைதியாக வாழ வைக்கும். அவரை நம்புவது என்பது பயத்தை அல்ல, அமைதியை மட்டுமே தரும். நம்முடைய நம்பிக்கை கடவுளில் இருக்கும்போது எதுவும் நம்மை சிதைக்க முடியாது. மனித வாழ்க்கை அலைபாயும் கடல் போல், ஒரு நாள் அமைதி, மறுநாள் புயல் போல சுற்றியுள்ள சூழல் மாறிக்கொண்டே இருக்கும். அந்த மாறிக்கொண்டிருக்கும் உலகில் நம்மை நிலைநிறுத்தும் ஒரே நம்பிக்கை என்றுமுள்ள நம் தகப்பன். காரணம், மனிதர்கள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், ஆண்டவருடைய அன்பு என்றும் மாறாதது. ஆண்டவரிடம் ஜெபம் செய்வோமா? தகப்பனே, நீரே என் கன்மலையும் என் அடைக்கலமும் ஆவீர். என் நம்பிக்கை சில சமயம் பலவீனமாயிருக்கிறது, ஆனால் உம்முடைய விசுவாசம் ஒருபோதும் குறைந்ததே இல்லை. என் மனதை உம்மீது நிலைநிறுத்த உதவி செய்யும். ஆமேன்.